ராமேசுவரத்திற்கு ஆட்டோக்களுக்கு புதிய பெர்மிட் வழங்கக்கூடாது. அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் காலோனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு பகுதியிலிருந்து வெளியூர் ஆட்டோக்கள் கொண்டு வந்து இயக்கி வருகின்றனர். இதனை தடுக்க வேண்டும் என தொடர்ந்து ஆட்டோ தொழிற்சங்கங்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் டீசல் மற்றும் பெட்ரோல் ஆட்டோக்களை இயற்கை எரிவாயு சிலிண்டர் மூலம் இயக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டதை அடுத்து பழைய ஆட்டோக்கள் மாற்றப்பட்டு பெரும்பாலும் இயற்கை எரிவாயு சிலிண்டர் ஆட்டோக்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய ஆட்டோக்களுக்கு தங்கச்சிமடம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் 10 பேருக்கு மாற்றுத் தொழிலாக ஆட்டோ பெர்மிட் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு ராமேசுவரத்தில் உள்ள அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்கள் தொழிற்சங்கத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து புதிய ஆட்டோக்களுக்கு பெர்மிட் வழங்கினால் ஏற்கனவே உள்ள 2000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிப்படைவார்கள். இதனால் மாவட்ட ஆட்சியர் ஆட்டோக்களுக்கு புதிய பெர்மிட் வழங்கக்கூடாது என அனைத்து தொழிற்சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
Lady health.